வணக்கம்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேமு resident evil 4 2005 வெளியான ஒரு ஜாம்பி ஷூட்டிங் கேம். இந்த கேமை எல்லாருமே முடிச்சிருப்பீங்க. இந்த கேமோட முழு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சும்மா லைக் தானே தட்டி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் உங்கள் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நம்ம பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணக்கம், நான் தான் உங்கள் gaming thalaivan.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமை ஓப்பன் பண்ணால் 1998 அதாவது அம்பர்லாங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி ஏதோ குளறுபடி பண்ணியிருக்கானுங்க. ஏதோ ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன்ட்டு புதுசாக ஒரு நோயை கண்டுபிடிச்சி விட்டானுங்க. அதான் இது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு வைரஸ். அது மக்கள் மேலே பட்டவனே மக்களே அவங்க கண்ட்ரோல் இல்லை, மற்ற மக்களை போய் அட்டாக் பண்ணி அவங்க தின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊர் போலீஸ்னாலேயே இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த பஞ்சாயத்து எப்படியோ பிரசிடென்ட்டுக்கு தெரிய வருது. அவர் சும்மா விட்டுருவாரா? அவரோட தலை உருளக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நியூக்ளியர் பாம்பு பிளாஸ்டி அந்த ஐலாண்டையே கொலாப்ஸ் பண்ணியாச்சு. இத்தனை சம்பவம் நடந்து எல்லா மக்களுக்கும் தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ரிட்டர்ன் எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்புறம் அம்பர்லா கம்பெனி மொத்தமாக க்ளோஸ்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் இங்கே தான் போடுறாங்க.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
பாஸ்ட் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ப்ரெசென்ட்டை காமிக்கிறாங்க. அதாவது 6 வருஷத்துக்கு அப்புறம் இவன் நம்ம ஹீரோவோட பேர் லியான் கெனடி. அதாவது நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு சீக்ரெட் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவன். இப்போ அமெரிக்காவோட பிரசிடென்ட்டே வந்துட்டு இவனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை செய்யறதுக்கு தான் இந்த ஊருக்கு வந்திருக்கான். லோக்கல்ஸ் 2 பேர் இருக்கானுங்களே, இவனை நம்ம லோக்கல்னு கூப்பிடலாம். அதுக்கப்புறம் அவனுக்கு கேட்பானுங்க, எதுக்காகடா இங்கே வந்திருக்கேன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்லுவான், இந்த இடத்துல பிரசிடென்ட்டோட பொண்ணை காணோம், அதை தொலைவருக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி பேசிட்டு போவாங்களா. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வீட்டை பார்ப்பானுங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் விசாரிச்சுட்டு இருப்பானா. அவங்ககிட்ட போய் பார்த்தா பச்சை பச்சையாக கேட்பான். அதுவும் இல்லாமல் அவன் பேசுகிற மொழியே புரியாது. அதுக்கப்புறம் அங்கேருந்து லியான் கிளம்பலான்னு பார்ப்பான். அவன் பார்த்தீங்கன்னா கோடால் எடுத்து அட்டாக் பண்ண வருவான். டே அசையாதரா சுற்றுவேம்மா எவ்வளோ சொல்லியும் அந்த கெல்ட்டு பையன் கேட்கவே இல்லை. அப்புறம் லியான் என்ன பண்ணுவான், கன் எடுத்து பொட்டுன்னு போட்டாச்சு. அதுக்கப்புறம் கெல்ட்டு பையன் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம், என்னன்னு கேட்டால் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் லோக்கலோட காரை அடிச்சு தூக்கிட்டானுங்க. அதாவது இந்த தமிழ் சினிமாவில் வாயை பேசினா லாரி விட்டு அடிப்பானுங்களே, அந்த மாதிரி இந்த ஒரு ஊரில் அடிச்சு போட்டானுங்க.
மனித உயிரின்னு அவட கேடவ போச்சோம்.
நம்ம லியானு இருந்துட்டு போய் தொலைது கழுத அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே நடந்து போவான். அப்படியே வில்லேஜுக்குள்ளே பார்க்கும்போது, அதாவது ஸ்டார்டிங் சீனில் காரை ஓட்டிட்டு ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவனை பார்த்தீங்கன்னா தொங்க விட்டு ஏறி விட்டுருப்பாங்க. பார்க்கறதுக்கு கிரில் சிக்கன் வேகிற மாதிரியே இருந்திருப்பான். ஐயோ பாவம், ரெஸ்ட் அண்ட் பீஸ். நம்ம லியானு இருந்துட்டு அந்த வில்லேஜுக்குள்ளே போவான். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் விரட்டிட்டு வருவானுங்க. அதாவது ஏதோ சூப்பர் ஹீரோ வந்து பேண்ட் மேலே ஜட்டி போட்டு வந்தான்னு நினச்சிட்டாங்க போல. ஊர் மக்கள் அடங்குற மாதிரி தெரியல, இவனை கொன்னே ஆகணும்னு சொல்லி சயின்ஸ் ஆஃப் மேனெல்லாம் வந்து எடுத்துட்டு வருவானுங்க. நம்ம லியானு எவ்வளோ முக்கி முக்கி சமாளிக்க முடியுமோ சமாளிப்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே சர்ச்சிலேருந்து ஒரு பெல் சவுண்டு கேட்கும். அதை நோக்கி எல்லா மக்களும் போயிட்டு இருப்பாங்களா. அப்போ ஒருத்த மட்டும் ஒரு பேரை மட்டும் சொல்லுவான்.
Lord Saddler.
இந்த பாயபுள்ளைய ஒரு பேர் சொன்னால அவன் தான் இவங்களுக்கெல்லாம் லீட்ரு போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வில்லேஜ் விட்டு வெளியே நம்ம லியான் போவான். அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு பீரோவை திறந்து பார்ப்பான். அதுக்குள்ளேருந்து எவனோ ஒருத்தன் விழுவான். அவன் பேர் லூயிஸு, நம்ம அப்படியே கூப்பிடலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அவனோட கையை வாயெல்லாம் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. லூயிஸுக்கு நம்ம லியான் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஒருத்தன் வருவான், ஒரு மொட்டை பையன் வந்து நிற்பான். சரி நிற்கிறான்னு தெரியல, நம்ம லியான் போய் ஒரு ஒத்த விடுவான். அவன் ஒத்த கையில் கிருட்டுன்னு தூக்கி வீசிடுவான். அது தேவையா இவனுக்கு?
தலைவன் மயங்கிடுறான். அதுக்கப்புறம் அவனுங்களாம் சேர்ந்து ஒரு ஊசி போடுவானுங்க. அதாவது எங்களோட சக்தி உனக்குள்ளேயே வரும்டான்னு சொல்லி கையில் ஏதோ குச்சியாட்ட வச்சுட்டு வந்து நிற்பான். அவன் தான் இந்த கல்ட்டு கும்பலுக்கு தலைவன் போல இருக்கு, அதாவது லார்ட் சேட்லர். இவனும் சொல்லிட்டே தான் இருப்பான் எங்கள் பவர் உனக்கு வரும்டான்னு சொல்லி. அப்போ தான் நம்ம ஹீரோ கண்ணு முழிக்கிறான், இது எல்லாமே கனவு அப்படின்னு. அதுக்கப்புறம் பக்கத்தில் உட்காந்துருக்க லூயிஸ் எழுப்புவான். இவனும் பைத்தியக்காரனாட்டு பேசிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம்
சைக்கிங் பவர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இழுப்பான். அதுக்கப்புறம் தான் தெரியும் இவனே மழுப்பிட்டான். அதுக்கப்புறம் சைக்கிங் பவரை பற்றி நம்ம ஒரு தனியாக வீடியோ போடலாம், கவலைப்படாதீங்க. அப்புறம் வில்லேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு பிரசிடென்ட்டோட பொண்ணை பற்றி பேசியிருக்காங்க. இப்படி இவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து கோடல் எடுத்துட்டு அட்டாக் பண்ண வருவான். நம்ம லியான் ஒரே தூக்கி சோறுக்கு அவனே அந்த இடத்துல மட்டை.
இவனை இங்கே முடிச்சக்கப்புறம் ஒருத்தன் வருவான். யாருன்னு சொன்னால் இந்த ஃபாரினருக்குலாம் சப்ளை பண்ணுறது, அதாவது வெப்பன் வாங்கக்கூடிய அவன் வருவான். அவன்கிட்ட இருக்கிற எல்லா வெப்பனையும் நம்மளுக்கு கொடுப்பான். நம்ம காசு கொடுத்து அவன்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த ரெசிடென்ட் ஈவிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச கன்று மூணே மூணு தான். அது இந்த ஷார்ட் கன் ஒன்று, அப்புறம் ரெட் நைன் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த டிஎம்பி கன்னு, அதுதான் சொர்றன்னு பிடிக்கும்ல அது. லியான் கரெக்டாக அங்கேருந்து கிளம்பி சர்ச்சுக்கு தான் வருவான். இங்கே வந்து பார்த்தா அந்த மொட்டையன் இருப்பான். அவன் கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு சொல்லுவான், நீ எங்களை மாதிரி மாறிட்ட கண்ணா அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லியானோட கண்ணு செவந்து கிடக்கும். இவன் விட்டு போட்டு அங்கேருந்து போவான். அந்த மொட்டையனை பின் தொடர்ந்துட்டு இவனும் போவானா. அப்போ தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ ஒரு பொண்ணு தடுக்கும். அதாவது அந்த பொண்ணு பேரை காட்டல, அவன் மூச்சியும் காமிக்கல. நம்ம ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு ஒரு ஏரிக்கிட்ட வருவான். ஏரிக்கிட்ட வந்து பார்த்தா அந்த ஒல்லியா ஒருத்தன் இருந்தான்ல போலீஸு, அவனையும் தூக்கி கடல் அந்த ஏரிக்குள்ளே போடுவானுங்க. ஏரிக்குள்ளே போட்டவனே ஏதோ ஒரு மிருகமாட்டம் வந்து அது தின்னுட்டு போகும். அது திமிங்கலம். இவனுங்க உருமாற்றம் உருமாற்றம்னு சொல்லிட்டு கடைசியாக திமிங்கலத்தை கூட விட்டு வைக்கல.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு. கேவலமா.
லியான் இப்போ இந்த ஏரியை கடந்தாகணும், அதுக்காக போவானா. அப்போ அந்த திமிங்கலம் விட்ற மாதிரி தெரியல, அட்டாக் பண்ண வரும். நம்ம லியான் அதோட கதையை முடிச்சிருவான். அதுக்கப்புறம் இந்த படகெல்லாம் நிறுத்தி வைக்கிறதுக்கு எதுவுமோ போடுவாங்கல்ல உள்ள, அது பார்த்தீங்கன்னா காலில் சுற்றிக்கும். அதை கட் பண்ணி விட்டு எப்படியோ தப்பிச்சிருவான். அதாவது ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டான். படகு எடுத்துட்டு எப்படியோ வந்து நிலத்துக்கு வந்துருவான். நிலத்தில் வந்து பார்த்தா மூக்கு வாயிலேருந்துலாம் ரத்தம் வரும். இப்போவே தெரிஞ்சு போச்சு அந்த வைரஸோட எஃபெக்ட் அது. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த லியான்குள்ளே இருக்கும்ல அந்த ஒட்டுண்ணி, அதவே இப்போ தான் காமிக்கிறாங்க. அது இப்படி தான் இருக்குது. அந்த ஒட்டுண்ணியோட பவர் தாங்காமல் மயக்கம் போட்டு விழுந்தான்ல நம்ம லியான் எந்திரிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே டீப்பாக போக ஆரம்பிச்சிருவானா. அப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்னத்தையோ பிடிச்சி இழுத்துட்டு வந்திருப்பானுங்க. அது எங்கேயோ பெரிய மனுஷன் போல இருக்கு, எல்லாத்தையும் போட்டு கொன்று போட்டான். நம்ம லியானை பார்த்து ஒரு கத்து கத்துவான், அப்படி கொடூரமாக இருப்பான். நம்ம லியான் இருந்துட்டு ஒரு கை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவன் சமாளிப்பான். ஒரு கட்டத்துக்கு மேலே பாதி எழுத்து காலி பண்ணிடுவானா. அப்போ பார்த்தா ஒரு நாய் வரும். அதாவது ஆரம்பத்தில் ஒரு நாய் காப்பாற்றிருப்பான். அந்த நாய் நன்றி உள்ளது போல அப்படியே வந்து காப்பாத்துறதுக்கு வந்துருச்சு. அதாவது இவனுக்கு உதவி பண்ணுது. அப்புறம் ஷோ தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஜெயிண்ட் மாதிரி இருக்கிறவனை போட்டு தெளியாச்சு. அவனோட சோலி முடிஞ்சுதா. நம்ம ஹீரோவும் இவனை முடிச்சு கட்டிட்டு அப்படியே போவான். அங்கே போய் பார்த்தா ஒரு வீட்டு கதவை திறந்து பார்ப்பான். அப்போ ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கும். அதுதான் வேற யாரும் இல்லை, அது பிரசிடென்ட்டோட பொண்ணு. அதை கூப்பிட்டு வெளியே வரும்போது சிவபூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி இந்த லார்ட் சேட்லரு அப்படியே வந்து நின்று கிடப்பான். அதாவது இவனுங்களோட மோட்டிவ் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வைரஸ் கிருமி இருக்குல்ல, அது மற்றவங்க மேலே இன்ஜெக்ட் பண்ணி விடுறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை தான். அது வந்து மனுஷங்க உடம்புல வளர ஆரம்பிச்சிடும். வளர ஆரம்பித்தவொடனே இவனுங்கனால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது அந்த மனுஷனவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த ஒட்டுண்ணி அதாங்க அந்த லூயிஸ் கூட சொல்லியிருப்பானே வீட்டில் உட்காந்து சைக்கிங் பவர்ஸ் அப்படின்னு, அதுதான் இது, வேற ஒன்றும் கிடையாது. கடைசியில் பார்த்தா அந்த பிரசிடென்ட்டோட பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா ஆஷ்லி, அவளுக்குமே வந்துட்டு அந்த இதை இன்ஜெக்ட் பண்ணி விட்டுறானுங்க. அவளுக்கே இப்போ தான் தெரிய வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிக்கலான்னு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு வருவானுங்க ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போவாங்க. அங்கே பார்த்தா நம்ம லூயிஸ் ஏற்கனவே இருப்பான். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கன்னை வச்சு 2 பேர் சுட்டு சுட்டு ஆளுங்களை காலி பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அப்புறம் ஊர் மக்களெல்லாம் போவாங்களா?
இந்த மாதிரி ஊர் மக்களை விரட்டி அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம லியான் ஒரு வீட்டுக்குள்ளே போய் பார்ப்பான். அங்கே பார்த்தா அந்த மொட்டையன் ஆல்ரெடி நம்மளுக்காக காத்துட்டு இருப்பான். அவனுக்கு நம்மளுக்கு சரியான சண்டை போயிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனோட சுய ரூபத்தை காமிப்பான். அவன் எங்கேயோ விசித்திரமாக இருப்பான். கடைசியாக அந்த பாய்வுலையும் நம்ம முடிச்சு கட்டிட்டு வெளியே வந்து பார்த்தா வில்லேஜஸ் மறுபடியும் நம்மளை துரத்திட்டு வருவாங்க. இங்கேருந்து போய் ஒரு கோட்டைக்குள்ளே போனால் அங்கே லூயிஸ் வருவான். வந்துட்டு ஏதோ கீழே போட்டு வந்துட்டான் போல இருக்கு. மறுபடியும் எடுக்கிறக்காக ஓடுவான். உள்ளே வந்து பார்த்தா இன்னொருத்தன் கூலையாக ஒருத்தன் இருப்பான். ஏஷ்லிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா உருமாற்றம் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி ஆகும். அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ராப்பில் சிக்கிடுவா. அவளை பார்த்தீங்கன்னா தூக்கியாச்சு. மறுபடியும் நம்ம லியான் அவளை காப்பாற்றுறக்க போவானா. அங்கே தான் ஒரு பொண்ணை பார்ப்பான். இது வேற யாரும் கிடையாது, ஆரம்பத்துலேருந்து ஒரு பொண்ணு காப்பாச்சுல அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு, இவனோட ஃப்ரெண்டு. இந்த புள்ளையோட பேர் ஏடா. ஆனால் இந்த புள்ள வந்துட்டு வெஸ்கருங்கிற ஒரு கேங்ஸ்டர் கூட சுற்றிட்டு இருக்குது. அதான் இவனோட தப்பு புரிஞ்சுக்கிட்டு தான் இவன் கேட்பானா. அந்த புள்ள புகை போட்டு எஸ்கேப் ஆயிரும். சரி போய் தொலைது கழுதை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவான். அங்கே பார்த்தா லூயிஸ் செம சந்தோஷமா வருவான். அங்கே பார்த்தீங்கன்னா சேட்லர் அவனை கொன்று போடுவான். கடைசியாக அவன்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் அது ஒரு பேராசிட்டு, அதை போட்டால் வைரஸ் காலி. அப்புறம் ஒரு விஷயம், இந்த பாயப்புள்ளியை பற்றி சொன்னால் ஒரு விஷயத்தை நம்ப மாட்டீங்க. லூயிஸு ஒரு டாக்டர். இவன் வந்து இந்த ஊருக்கு வந்ததே ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்படியே வந்ததில் மருந்து கண்டுபிடிச்சிட்டான். என்ன பண்ணுறது, சேட்லர் அவனை கொன்று போட்டு எடுத்துகிட்டு போயிட்டானே. நம்ம லியானு வந்துட்டு லூயிஸ் கிட்ட போவான். லூயிஸ் கிட்ட போனால் அவன் கையில் இருக்கிற மாத்திரையை கொடுப்பான். இது என்னன்னா வைரஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாத்திரை, அவ்வளோதான். லூயிஸும் சாகருக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லுவான். அந்த ஊசியை எப்படியோ ஒன்று பத்திரமா வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயா செத்து போயிடுவான். So rest and peace. அங்கேருந்து போனால் எப்படியோ ஏஸ்லியை காப்பாற்றிடுவான். அவனுங்க எதுமோ தில்லாடுங்கடி பண்ணி ஏகப்பட்ட சம்பவம்லாம் நடக்கும். அங்கேருந்து ஏஸ்லி எப்படியோ தூக்கிட்டு போய் ஒரு ஐலாண்டில் விட்டுருவானுங்க. அப்புறம் என்ன பண்ணுவான், நம்ம லியான் போவான். செலசர் அங்கே நிற்பானா, அவன் நம்மக்கிட்ட சண்டை வலிப்பான். அவனுக்கு நம்மளுக்கு சண்டை நடக்குமா. அவன் உருமாற்றம் வேற மாதிரி இருக்கும். அவனையும் பார்த்தீங்கன்னா போட்டு தெளியாச்சு. அதுக்கப்புறம் படகு இருக்கிற இடத்துக்கு வந்தால் நம்ம ஏடா கரெக்டாக போட்டை வச்சு நிற்பா. லிஃப்ட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு 2 பேரும் போவாங்க அந்த ஐலாண்டுக்கு.
அந்த ஐலாண்டுக்கு நம்ம ஹீரோ வந்துருவான். படாத பாட்டு பட்டு மறுபடியும் ஆஷ்லியை கண்டுபிடிப்பானா. அப்போ சேட்லர் வந்துருவான். வந்துட்டு அவன் என்னமோ கையை மட்டும் அசைப்பான். அப்படியே நம்ம ஆஷ்லி அவள் பின்னாடியே போயிடுவான். அதாங்க அந்த மெயின்டை கண்ட்ரோல் பண்ணுவானே அது. அதாவது ஆஷ்லிக்கு அந்த வைரஸை ஏற்றி விட்டானுங்களே அதனால. அப்போ தான் ஒரு இடத்துல கேசரை சந்திப்பான். அது யாருன்னு கேட்டால் நம்ம லியானோட ஃப்ரெண்டு. அவனுக்கு இவனுக்கு கத்தி சண்டை நடக்கும். அங்கேருந்து போனால் ஏடா வந்து தடுத்து விட்ருவாளா. அப்புறம் அந்த ஐலாண்டில் சண்டை நடக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு வச்சிருப்பான். எப்படியோ கேசரோட கதை முடிஞ்சுது. இது விட என்ன ஹைலைட்னா அவனுமே உருமாற்றம் அடைஞ்சு அவனுக்கு ரக்கையாட்டம் வந்திருக்கும். அது ஒரு சீல்டாட்டம் இருக்கும். ஆனால் ஒன்று எப்படியோ இப்போ காசரோட கதை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து பசிலெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வெளியே வருவான். அங்கே பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேலே வில்லேஜஸ் எல்லாம் அவனை நம்ம ஹீரோவை சுற்று போட்டுருவாங்க. அப்போ தான் கரெக்டான நேரம் பார்த்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து எல்லாத்தையும் சுட்டு தள்ளும். எல்லாத்தையும் போட்டு ரண பிரிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஊருக்காரனுங்க என்ன பண்ணுவானுங்க, ஒரு ராக்கெட் லான்ச்சர் வச்சு விட்டு அடிப்பானுங்க. அந்த ஹெலிகாப்டர் வெடிச்சு செதறிடும்.
இருந்த ஒரு நம்பிக்கையும் செதஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம லியான் அந்த ஜாம்பியாவே மாற ஆரம்பிச்சிருவான். அந்த எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சுது அந்த வைரஸ். அப்போ ஏடாவோட கழுத்தை பிடிச்சி நசுக்க ஆரம்பிச்சிருவானா. ஏடாக்கு வேறு வழி தெரியல, கத்தியை வச்சு தொடையில இறக்குவான். அப்போ தான் அவன் நார்மல் நிலைமைக்கு வருவான். லியான் அப்படியே போவான். அப்படியே போகும்போது ஒரு லேபில் நம்ம ஆஷ்லியை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. யாருடா அப்படி பண்ணியிருப்பான்னு கேட்டால் வேறு யாரும் கிடையாது, அந்த சேட்லர் பையன். அவன் வந்து நம்மளை அட்டாக் பண்ண பார்ப்பான். அப்போ ஏடா வந்து தடுப்பா. ஆஷ்லியும் நம்ம லியானும் அங்கேருந்து தப்பிச்சிருவாங்க. அங்கேருந்து தப்பிச்சு வேற ஒரு இடத்துக்கு போய் அந்த வைரஸ் ஒட்டுண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காலி பண்ணிடுவாங்க. அதாவது அது இருந்தால் மட்டும்தான் சேட்லர்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். அது எப்படியோ அந்த வைரஸை போக்கியாச்சு. அப்புறம் ஒரு விஷயம், அதாவது லூயிஸ் கொடுத்துருப்பான் ஒரு பேராசிட்டி, அதை எடுக்க போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவாங்க. அங்கே பார்த்தா ஏடாவை கட்டி போட்டு வச்சிருப்பான். வேற வழி இல்லை, அவன் கூட செய்ய பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஃபைட்டுக்கு வந்தாச்சு. அவனையும் பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளியாச்சு. ஏடா அப்போ தான் ஒரு ராக்கெட் லான்ச்சர் எடுத்து போடுவா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராக்கெட் லான்ச்சர் விட்டு அவனை பொசுக்கி கசக்கி கறியாச்சு. அதுக்கப்புறம் ஏடா ஒரு விஷயத்த சொல்லுவா, இந்த மொத்தமாகவே நாங்கள் வந்து பாம் செட் பண்ணி வச்சிருக்கேன், இந்த 2 நிமிஷத்தில் முடிஞ்சால் தப்பிச்சுக்கோ, ஆனால் இது எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராசிட்டை தூக்கிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் அங்கிருந்து போட் எடுத்து நம்ம ஹீரோ போவான். இத்தனைக்கும் அந்த டைம் வேறு ஓடிட்டே இருக்கும். நம்ம போட் எடுத்துகிட்டு எப்படியோ சந்தில் விட்டு போவோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தீ வெடிச்சிரும். அதுக்குள்ளே நம்ம எப்படியோ வெளியே வந்து தப்பிச்சிருவோம். ஸோ இந்த இடத்தோட இந்த கேம் முடியும், சரிமா? ஸோ மக்களே, இதுதான் இந்த கேமோட ஸ்டோரி. அது மட்டும் தாண்டி நான் ஒரு சில இடத்துல லேக் அடிச்சிருப்பேன். அது மட்டும் தாண்டி இப்போ வந்து என்னால் பேச முடியல, அதனால தான் வந்துட்டு இப்படி வாய்ஸ் போயிருக்கும். ஸோ இந்த கேமெல்லாம் யார் யார் முடிச்சிருக்கீங்களோ சொல்லிவிட்டு லைக் பண்ணிடுங்க, அப்புறம் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைப் விருப்பம் தான் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நம்ம பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணக்கம், நான் தான் உங்கள் gaming thalaivan. ஸோ வேறு இன்னொரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.